Mumbai Indians அணியின் முன்னாள் கேப்டன் Rohit Sharma வை தட்டி தூக்க இரண்டு முன்னணி அணிகள் முட்டி மோதி வருகின்றன. வழக்கமாக IPL mega ஏலத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய பரபரப்புகள் எதிர்பார்ப்புகளை விட இந்த முறை பல மடங்கு அதிகமாக உள்ளது என்று கூறலாம். ஏனென்றால் எம் எஸ் தோனி சிஎஸ்கே அணியில் இருப்பாரா மாட்டாரா, Rishabh Pant சிஎஸ்கே அணி செல்கிறாரா, சூரியகுமார் யாதவின் நிலைமை என்ன, சஞ்சு சாம்சனின் கேப்டன்சி மாறுகிறதா, இதனையெல்லாம் விட மும்பை அணிக்கு ஐந்து முறை கோப்பைகளை வென்று கொடுத்த Rohit Sharma வேறு அணிக்கு மாறுவாரா என்ற கேள்விகள் ரசிகர்களிடையே நிலவி வருகிறது. இதில் Rohit Sharma வின் விவகாரம் குறித்து புதிய தகவல்களும் சான்றுகளும் தெரிய வந்துள்ளன. முப்பத்தி ஏழு வயதாகும் Rohit Sharma சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்தே ஓய்வு பெற்று விட்டார். அவரது வயதை காரணம் காட்டி குஜராத் அணியில் இருந்த Hardik Pandya வை மீண்டும் இழுத்துக் கொண்டுள்ளது Mumbai Indians அணி. இது குறித்து Rohit Sharma விடம் கூட கருத்துக்கள் கேட்கப்படவில்லையா. முப்பது வயதாகும் Hardik Pandya தான் எதிர்காலம் என்பதால் அவரை கொண்டு வர கேப்டன்சியே கொடுக்கப்பட்டது. இது நியாயமான விஷயமாக பார்க்கப்பட்டாலும் Rohit Sharma இருக்கையிலேயே அவரை ஓரம் கட்டி விட்டு Hardik கை கேப்டன் ஆக்கியதுதான் சர்ச்சையாய் கிளம்பியது. எனவேதான் அடுத்த சீசனில் Rohit Sharma மும்பை அணியில் இருக்க மாட்டார் என உறுதியான தகவல்கள் வெளியாகின. அதற்கேற்றார் போலவே இந்த முறை மெகா ஏலம் வரவுள்ளதால் நேரடியாக ஏலத்தில் பங்கேற்க அதிக வாய்ப்புகள் உள்ளன. ஐந்து முறை கோப்பை வென்றுள்ளார், டி டுவெண்டி உலக கோப்பையை வென்று கொடுத்துள்ளார் என்பதால் அவரை எடுக்க கடும் போட்டிகள் நிலவும். அதிலும் Lucknow Super Giants மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் அவரை குறிவைத்துள்ளன. அதற்கான சில சாத்தியக்கூறுகளை பார்க்கலாம். டெல்லி அணியின் கேப்டனான Rishabh Pant அந்த அணியில் இருந்து வெளியேற யோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நீண்ட வருடங்களாக இருந்த பயிற்சியாளர் ரிக்கி பாண்டிங்கை அந்த அணி வெளியேற்றியது. எனவே அந்த அதிருப்தி பண்டுக்கு உள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் எம் எஸ் தோனிக்கு மாற்று விக்கெட் கீப்பர் இன்னும் கிடைக்கவில்லை. எனவே நல்ல மிடில் ஆர்டர் வீரர், கேப்டன்சி அனுபவம், விக்கெட் கீப்பிங் திறமை உள்ளது என்பதால் அவரிடம் சென்னை அணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என சிஎஸ்கே வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பண்டுக்கு இருபத்தி ஏழு வயதுதான் ஆகிறது என்பதால் சிஎஸ்கேவில் நீண்ட காலத்திற்கு விளையாட முடியும். அப்படி டெல்லி அணியில் இருந்து பண்ட் வெளியேறினால் அந்த இடத்தை நிரப்ப நிச்சயம் Rohit Sharma போன்ற ஒருவரை அந்த அணி குறிவைக்கும். IPL தொடங்கியதில் இருந்து தற்போது வரை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஒரு முறை கூட கோப்பையை வென்றதில்லை. அதனை நிறைவேற்றி கொடுக்க நிச்சயம் Rohit போன்ற ஒருவர் தேவை. அதற்காக பண்டின் பட்ஜெட் சரியாக இருக்கும். டெல்லி அணியில் பல இளம் வீரர்கள் உள்ளனர். அவர்களை வைத்துத்தான் கடந்த சீசன்களில் ரிக்கி பாண்டிங் சாதித்து வந்தார். இளம் வீரர்களை மெருகேற்றுவதில் Rohit திற்கு தனித்திறமை உண்டு. எனவே நிச்சயம் பொருந்தும். Lucknow Super Giants அணியை பொறுத்தவரையில் Rohit Sharma செல்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் என கூறலாம். அட்டகாசமான வீரர்களை வைத்துள்ள அந்த அணி கோப்பையை வெல்லாமல் இருப்பதால் அதன் உரிமையாளர் சஞ்சய் கோயங்கா கடும் விரக்தியில் உள்ளார். குறிப்பாக கேப்டன் KL Rahul மீது கோபப்பட்ட வீடியோக்கள் இணையத்தில் தீயாய் பரவின. எனவே அடுத்த ஆண்டு IPL இல் நிச்சயம் KL Rahul ஐ அணியில் வைத்திருக்க பெரும்பாலும் வாய்ப்புகள் கிடையாது. அதற்கேற்றார் போலத்தான் KL Rahul இன் செயல்பாடுகளும் இருந்து வருகிறது. அவர் தன்னை ஆரம்ப கட்டங்களில் வளர்த்துவிட்ட ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு மீண்டும் செல்ல பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிய வந்துள்ளது. சமீபத்தில் ஆர்சிபி ரசிகர் ஒருவர் KL Rahul ஐ நேரில் சந்தித்து, நான் ஆர்சிபியின் தீவிர ரசிகர், உங்களை மீண்டும் ஆர்சிபியில் பார்க்கலாமா என்று கேட்டதற்கு ஹோப் சோ என்று பதிலை உதிர்த்து நம்பிக்கை கொடுத்துள்ளார். இது மட்டுமல்லாமல் ஆர்சிபி அணியின் முதன்மை விக்கெட் கீப்பராக இருந்த தினேஷ் கார்த்திக் ஓய்வை அறிவித்து விட்டார். எனவே அவரின் இடத்தை நிரப்பவும் மிடில் ஆர்டரில் அதிரடி காட்டவும் KL Rahul தேவைப்படுகிறார். ராகுல் வெளியேறுவது உறுதி என்பதால் லக்னோ அணிக்குள் Rohit Sharma வருவதற்கும் பெரிய வாய்ப்புகள் உண்டு. இதனையெல்லாம் விட முக்கியமான ஒன்று ஜாகிர் கான். மும்பை அணியின் பயிற்சியாளர், இயக்குனர் என்ற பதவிகளில் Rohit சர்மாவுடன் பல வெற்றிகளில் ஒன்றாக இணைந்து பணியாற்றியவர் முன்னாள் வீரர் ஜாகிர் கான். அவர் தற்போது மும்பை அணியில் இருந்து விலகி லக்னோ அணியின் ஆலோசகராக சேர்ந்துள்ளார். எனவே அவருடன் ஏற்கனவே நெருங்கி பணிபுரிந்த அனுபவம் உள்ளதால் லக்னோ அணிக்கு செல்லவும் அதிக வாய்ப்புகள் உண்டு. தற்போது வரை இந்த இரண்டு அணிகளுக்கும் Rohit சர்மாவின் தேவை அதிகம் உள்ளது. எனினும் எந்த அணியுடனும் அவர் நேரடி ஒப்பந்தம் போட்டு போக வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. நேரடியாக ஏலத்திற்கு சென்று அதில் இருப்பதிலேயே அதிக தொகைக்கு ஏதேனும் அணிக்குள் செல்ல திட்டமிட்டிருக்கிறார். அப்படி பார்த்தால் லக்னோ அணி உரிமையாளர் சஞ்சய் கோயங்கா எந்த எல்லைக்கும் செல்வார் என்பதில் சந்தேகமே இல்லை.